இன்றைக்கு திரு ஸ்டாலின் புது புது அறிவிப்பு கொடுத்து மக்களை ஏமாற்றி உங்க உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் அரசு போடுகின்ற நாடகம். ஆகவே இன்னைக்கு மக்கள் உஷாரா இருக்கணும். இன்னும் பல அறிவிப்பு அறிவிப்பு சாதாரண ஆளுடைய திரு ஸ்டாலின் அவர்கள் தினம் ஒரு அறிவிப்பு, அந்த அறிவிப்போட முடிஞ்சு போச்சு. நிறைய அறிவிப்பு கொடுத்தார். ஒவ்வொரு அறிவிப்புக்கும் ஒரு குழு போட்டார். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு அறிவிப்பு, ஐம்பத்தி ரெண்டு குழு. அந்த குழு என்ன செய்யறதுனே தெரியல. அந்த குழுவுடைய வேலை என்னன்னு தெரியல. ஆக மக்களை ஏமாற்றி போட்டோ ஷூட் போட்டு அங்க டிவியில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, அதோட முடிஞ்சு போச்சு. அப்படி விளம்பர மாடல் அரசு தொடர வேண்டுமா? அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வீழ்த்துவீங்களா? குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டப்படுமா? வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டப்படுமா? அடுத்த ஆண்டு நடைபெற்ற